மகாபாரத போர்ன்றது உங்கள் மனசில் நடக்கிற போர், வெளியே நடக்கிறது இல்லை. நீங்கள் நினச்சிக்கிறீங்களா? இப்போ உங்களுக்குள்ள பெரிய போராட்டம் நடந்துக்குது இல்லை, நம்ம இப்படிக்கிறோமே அதை ஏற்றுக்கலாமா வேணாவா, குழப்பம் இருக்குதா இல்லையா? இல்லை குழப்பம் இல்லாமல் போய் சேர்ந்துருந்தாலும் சரி, இப்போ நான் பேசணும்னு ஒரு குழப்பம் ஏற்பட்டுரும் பார்த்தீங்களா, உள்ள போர் நடக்குது தான். அதான் மகாபாரத போர்னா வெளியே போய் அங்கங்கேயே நடந்ததெல்லாம் கிடையாது. குருஷேத்திர போர் எங்கே தான்? புலன் 5, புலன் 5 பூதம், அதுதான் பஞ்சபாண்டவர்கள். தத்துவம் 100. இந்த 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 புலன்கள் தத்துவங்களை படிச்சுவிட்டு கத்தினுக்குது, புரிஞ்சுக்கிட்டீங்களா? உள்ள ஒரே போராட்டம். அப்போ உங்களுக்கு இது வழிநடத்துறது யார் ஓனா? கிருஷ்ணன் ஓணும். இங்கே வந்தால் கிருஷ்ணனை காட்டி கொடுத்துருவோம்.
என் பேர் கிஷோர்குமார். நான் சென்னையிலேருந்து வரேன். ஐயாட்ட உபதேசம் 24ல் வாங்கினேன். இது வந்து இன்னும் மேன்மை இன்னும் திருப்தி இல்லை, இன்னும் சரியாக என்னுடைய உடல்நிலையும் சரியில்லை, ஒரே கன்ஃபியூஸாகவே இருந்தது. கேளம்பாக்கத்தில் இருக்கும்போது சிவசங்கர் பாபாட்ட வந்து 13 ஆண்டுகளாக போனால் இன்னும் ஒரு நிலையும் இங்கே அடைய முடியல. ஐயா கேட்டாங்க, கேளம்பாக்கத்துலேருந்து அப்பா வர உனக்கு சிவசங்கர் பாபா தெரியுமாண்டார். ஐயா அவர்கிட்ட தான் போயிட்டு என்னாச்சு போ, கடவுளை பற்றி அவருக்கு தெரியுமா, நீ அவர்கிட்டே கேட்டியான்னார். கேட்கலையா, அவர்கிட்ட கேட்கக்கூடிய தைரியமும் இல்லை. அப்படியே போய்கிட்டு இருந்தேன், வளர்க்கப்பட்ட ஆடு மாதிரி விலங்கு மாதிரி அப்படியே இருந்தேன். அதனால் ஒன்றும் அறிய முடியல. போய் அவர்கிட்ட நிறைய இழந்தேன், பொண்டாட்டி பிள்ளை எல்லாத்தையும் இழந்துட்டேன், தனியாக இருக்கேன். அப்புறம் தான் ஒரு தேடுது, கண்டிப்பாக கடவுளை இன்னும் முழுமையாக அடையணும், நமக்கு யாரும் வேணாம் உலகத்தில், கடவுள் ஒருவர் தானே, அதை அடையணும் ஐயாவை தேடினேன். அப்போ அந்த நேரம் பார்த்து யூடியூப் பார்த்துக்கினேன். சிவசங்கர் பாபா அரெஸ்ட் ஆக போகிறப்போ கரெக்டாக ஒரு மாதத்துலேயே ஐயா அரெஸ்ட் ஆனாங்க. என்னடா போலீஸ் என்ன அடுத்ததுக்கு அரெஸ்ட் ஆகணும். அப்போ தான் சொன்னாங்க, ஐயா நான் அவர் பக்கத்து தெருவில் தான் இல்லையா, சிவசங்கர் பாபா பற்றி எனக்கு தெரியும். அவருக்கு ஒன்றும் அவ்வளோ ஒரு பெரிய நிலையை ஒன்றும் அடையலை, நானே அவர்கிட்ட பேசியிருக்கேன் அப்படின்னு. புதுசாக டைம் கிடைக்கிறப்போ ஐயா போய் பேசுவாங்க சிவசங்கர் பாபாட்ட. அப்போ சொன்னாங்க, அவர் ஒன்றும் அவ்வளோ பெரிய நிலையை ஒன்றும் அடையலைப்பா, சும்மா ஏதோ உங்களை ஏமாத்திருக்காரு அப்படின்னு உண்மையை தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் என் பொண்டாட்டி அங்கே தான் போய்கிட்டு இருக்கா. எனக்கு அவளுக்கும் பயங்கர எதிர்ப்பு. அவள் அங்கே போயிட்டு வந்தானா என் வீட்டில் இருக்க முடியாது, சண்டை தான், ரெண்டு பேரும் பயங்கரமாக இருக்கும், எதிரும் புதிருமா இருக்கும். அதுக்கப்புறம் ஐயாட்ட சொன்னேன், பொரியா சரியாகும் அப்படின்னு. ஐயாட்ட வந்ததுக்கப்புறம் என்னுடைய அந்த பதட்டம் பயமெல்லாம் குறைஞ்சிருச்சு. இந்த இது உபதேசம் வாங்கினப்போ அதெல்லாம் குறைஞ்சிருச்சு. அவளை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு தைரியம் வந்துச்சு. ஏன்னா பாபா பக்கத்துலேயே அங்கே இருக்கிறதுனால வீடு அங்கே பக்கத்துலேயே, அதுக்காக வேண்டி தான் அங்கேயே வந்தேன். என் பையனுக்காக வேண்டி வந்தேன். என் பையன் நல்லா பெரிய ஆளாயிருவான் அப்படி இப்படின்னு சொன்னார், வாக்கு கொடுத்தார். பையன் போயிட்டான், பொண்டாட்டி பிள்ளை எல்லாத்தையும் இழந்தேன். அப்பயும் சோதனை வரும் உனக்கு, கடவுள் கொடுக்குறாங்க, நீ அதையும் தாண்டி வா அப்படின்னாங்க. எவ்வளோதான் மனுஷன் தாண்டுது, எல்லாத்தையும் இழந்தாச்சு, உயிர் ஒன்று தான் இருக்குது. அதுக்கப்புறம் தான் கடைசி ஐயாவை பார்த்து வந்துட்டேன். நீ அப்போது வந்திருக்கணுமையா, ஏமாந்தது உன் தப்பு, அப்படின்னாங்க. அதை உணர்ந்துட்டேன். அதுக்கப்புறம் ஐயாட்ட வந்து கண்டிப்பாக இது ஃபுல்லாக அடையணும் அப்படிங்கிறதுக்காக முழு முயற்சியோடு போனேன்.
வணக்கம், என் பேர் கிஷோர்குமார். நான் சென்னையிலேருந்து வருகிறேன். நான் வந்து ஐயாவோட உபதேசம் பெற்று விட்டேன். இந்த 40 நாள் என்னுடைய அனுபவத்தை புரிஞ்சுக்கிறது, எனக்கான 40 நாள் ஒரு புதிய வாழ்க்கையை அமைத்துக்கணும்னு ரொம்ப ஆர்வமாக இருந்தேன். ஆனால் அது வந்து எனக்கு என் வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு இதாக திருப்பு முனையாக இருக்குது. ரொம்ப அற்புதமாக இருக்குது. என் வாழ்க்கையை உணரக்கூடிய நல்ல ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்துருக்குது. ஏன்னா எப்படி வாழ்க்கை வாழ்கிறது அப்படிங்கிறத அந்த 40 நாளில் நல்ல ஐயா புரிய வச்சுருக்காரு. வாழ்க்கையை எப்படி அடிப்படையாக கொண்டு போகுது, எவ்வளோ சந்தோஷமாக இருக்கணும். ரொம்ப வாழ்க்கையில் நான் ரொம்ப இழந்துட்டேன். ஆனால் இப்போ தான் உண்மையே இதை நான் முன்னாடியே உணர்ந்திருக்கணும். இப்போ தான் எனக்கு சந்தர்ப்பம் கிடைச்சது. வாழ்க்கையில் பாதி நாளாக நான் தொலைச்சிட்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. எனக்கு நல்ல வழிகாட்டியாகவும் வழிகாட்டியாகவும் இருக்கிறார் ஐயாவுக்கு ரொம்ப நன்றி. வாழ்க்கையில் நான் அந்த இதை கடைப்பிடிச்சி நான் இன்னும் மேன்மையான உச்சநிலையை அடையணும்னு ரொம்ப ஆர்வமாக இருக்கிறேன். மக்களெல்லாம் வரணும். 40 நாள் அனுபவம் வந்து ரொம்ப இம்பார்ட்டமான இருக்குது. ஒவ்வொரு அனுபவமும் இது வந்து உபதேசம் வாங்குறத விட அந்த 40 நாள் அனுபவம் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கான ஆனந்த வாழ்வு ரொம்ப அற்புதமாக இருக்குது. நல்ல வழிகாட்டியாகவும் வழிகாட்டியாகவும் இருக்கிறார் எனக்கு. இதை புரிஞ்சுக்கிட்டது இன்னும் கொஞ்சம் முன்னாடியே புரிஞ்சிருந்தேன்னா இன்னும் வாழ்க்கையை நான் சிறப்பாக அமைச்சிருப்பேன். நான் இப்போதே வந்துட்டது ரொம்ப புண்ணியமாக என் வாழ்க்கையை நல்லபடியாக அமைச்சிக்கிறோன்னு எனக்கு ஒரு நல்ல நம்பிக்கை இருக்குது. ரொம்ப ஆனந்தமாகவும் இருக்குது, ரொம்ப அற்புதமாகவும் இருக்குது. ரொம்ப நன்றி ஐயா. நான் ஐயா அங்கே சசங்கத்துக்கு வாரம் வாரம் சென்னையில் போவேன். ஐயாவை பார்ப்பேன். ஐயா திடீர்னு இந்த டோர் போட்டாங்க, யூரோப்பு வரையா அப்படின்னாங்க. இல்லையா நான் 40 டேஸுக்கு வரேன். திடீர்னு என்னமோ கேட்டாங்கன்னா அதை சொல்லிட்டேன் வரணும். ஏன்னா நான் உபதேசம் வாங்கினதுலேருந்து எனக்கு அந்த ஒரு தெளிவு நிலை இல்லை. நான் ஒன்று புரிஞ்சு வச்சுருக்கேன், அது ஒன்று நடக்குது. எனக்கு அதை தெளிவுபடுத்திக்கிறதுக்காக வேண்டி இந்த 40 டேஸ் 40 நாள் இந்த வாழ்வியல் வாழ்வில் நான் புரிஞ்சுக்கணுன்ட்டு ஐயா தேடி வந்தேன். வந்த ஒரே பதட்டம் பயந்தான் இருக்குது. ஐயா அதை நீ எதுக்கு ஏன் பயப்பட, தைரியமாக இருயா. ஏன்னா என்னுடைய கஷ்டம், நான் அப்போ வந்து தனியாக வந்தேன், பொண்டாட்டி பிள்ளைகளை விட்டுச்சு. எதுக்கு நீ உன்னால் நிமிர்ந்து நிற்க முடியும்? இந்த வாழ்வியல் பாடம் வந்து எனக்கு ஒரு பாடமாக அமைஞ்சிருச்சு. ஆனந்தமாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம், எதுக்கு நீ கவலைப்பட்ட, தைரியமாக உன்னால் வாழ முடியும்னு நல்லா ஒரு ஊக்கம் கொடுத்தார். ஊக்கம் அது தெளிவு நிலையதாக இருக்குது. நல்லா தெளிவுபட்டிருக்கேன். வேறு சொல்லுவது ஒன்றும் இல்லை. இதை நான் கடைப்பிடிச்சி கண்டிப்பாக ஐயாவுக்கு ஒரு நல்ல வழி தெய்வத்தின். நன்றி, வணக்கம்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.